அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ கடஞ்சிய திருக்கை என்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகா சரணம் சரணம் சரணம். ஆன்மீக அன்பர்களே, தரிசனம் ஊடகத்து நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த வணக்கங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, maha periyava மகராஜிக்கு ஜெய். கருணைக்கடல், கருணாமூர்த்தி, காமத்தை வளைத்த காமகோடி, மகா பெரியவர், உமாச்சி தாத்தா என்று உலகமே கொண்டாடிய ஸ்ரீமடத்தின் காஞ்சி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, ஜெகன் புகழும் ஜெகத்குரு, நம்முடைய ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி இந்த மண்ணை மக்களை காப்பதற்கு காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் மின்னு மிளிர்ந்த அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளுடைய பெருமைகளை, ஆனந்தங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை தொடர்ந்து நாம் தரிசிக்க இருக்கின்றோம் நம்முடைய தரிசனத்தில். என் அன்புக்குரியவர்களே, இதுவரை மகா பெரியவரை பற்றி ரா கணபதி அண்ணா பெரியவர் சொல்ல சொல்ல தெய்வத்தின் குரலில் வடித்து தந்திருக்கின்றார். பிரதோஷ மாமா நம்முடைய உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய வகையில் நமக்கு எழுத்தில் மின்னி மிளிரச் செய்திருக்கின்றார். நீலகண்டன், கணேச சர்மா, சுவாமிநாதன், ஜி ஆர் மாமா, நம்முடைய ஓரிக்கை மணிமாமா, நங்கநல்லூர் கோயிலை தன் நெஞ்சத்தில் நிறைத்திருக்கக்கூடிய ரமணி அண்ணா போன்றவர்களெல்லாம் பெரியவருடைய பெருமைகளையும் அந்த அதிசய மகானின் அற்புதங்களையும் எண்ணிலடங்கா எழுத்திலடங்கா சொல்லியிருக்கிறார்கள். அவை அனைத்தும் ஏராளம் தாராளம் என்றாலும் கூட இதுவரை இந்த மண்ணில் தெரியாத, அறியாத, புரியாத மண்ணுக்குள் புதைந்திருக்கக்கூடிய மகா பெரியவருடைய அந்த காவி உடையின் கற்பூர தீபத்தினுடைய அந்த ஜுவாலையை உங்களோடு சேர்ந்து ரசிக்க இருக்கின்றோம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி ஒரு ஞான சூரியன் இந்த மண்ணில் உதிக்கின்றார். அவர் பிறந்த இடம் விழுப்புரம், உங்களுக்கு தெரியும். இன்றும் அங்கு வேத பாடசாலையும் அற்புதமாக அனுஷ பூஜையும் நாளெல்லாம் நெஞ்சம் நிறைந்த நித்தியப்படி பூஜைகளையும் நடைபெறக்கூடிய அந்த விழுப்புரத்தில் தோன்றிய மகான் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியாக அலங்கரித்தது மட்டுமல்லாமல் ஆதிசங்கரர் மரபிலே கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்து எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு பாதார விந்தங்களில் நடந்து தேய்ந்து காவி உடைக்குள் இருந்து கற்பூர தீபமாய் இந்து சமயத்தை வளர்த்த அந்த ஞான பெரியவரை பார்க்க இருக்கின்றோம். அவரை பற்றி சுவையா ஒரு ரெண்டு செய்தியை மட்டும் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
பொதுவா அறுபது வயதுல எல்லாரும் சஷ்டியப்தை பூர்த்தி பண்ணிப்பாங்க, எழுபது வயதுல பீமரத சாந்தி பண்ணிப்பாங்க, எண்பது வயதுல சதாபிஷேகம் பண்ணிப்பாங்க, நூற்று வயதுல கனகாபிஷேகம் பண்ணிப்பாங்க. நம்முடைய மடாதிபதியான மகாபெரிய சுவாமிகளுக்கு எழுபது வயது நிறந்த போது எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய விழா கொண்டாடினாங்க. விழா முடிந்து பெரியவர் உள்ளுக்குள்ள போகின்ற போது, தன் அறைக்குள் போகின்ற போது ரெண்டு பத்திரிகை நண்பர்கள் கேட்டாங்க, மகாபெரிய சுவாமிகளே, பதிமூன்று வயதுல பீடத்தை அலங்கரிச்சிங்க, ஆனா இன்னி வரைக்கும் உங்களை பத்தி எந்த கிசு கிசுவுமே வரலையே, அதுக்கு என்ன காரணம்னு. நம்மளா இருந்தா துடிச்சிருப்போம், பதபதச்சிருப்போம். ஆனா அந்த காவி உடையின் கற்பூர தீபம் ஒற்றை புன்முறுவல், அந்த மதுரை மல்லிகை மலர்வது போல அப்படி சிரிச்சு சொன்னாராம், என்ன கேட்டேல் என்ன கேட்டேல் அப்படின்னாராம். இல்ல, பதிமூணு வயதுல பீடத்துக்கு வந்தீங்க, இப்ப எழுபது வயதை தொட்டுட்டும் இன்னும் கிசு கிசு வராம இருக்கே, என்ன காரணம்? அதுக்கு பெரியவா சொன்ன ஒருத்த வார்த்தை, அதற்கு சந்தர்ப்பம் தராதபடி காமாட்சி என்னைய பார்த்துட்டு இருக்கா, அதற்கு சந்தர்ப்பம் தராதபடி காமாட்சி என்னைய பார்த்துட்டு இருக்கா. அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த தண்டம், தண்டம்னா ஞானிகள், இந்த குருமார்கள், துறவரம் போனவர்கள் கையில வச்சிருப்பாங்களே, இந்த தண்டத்தை என்னைக்காவது கையில எடுத்தோன்னு வருத்தப்பட்டதுண்டான்னு கேட்டாங்க. வருத்தப்பட்டதுண்டு, வருத்தப்பட்டதுண்டுன்னாங்க. எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அடுத்த வார்த்தை பெரியவர் சொல்றார், சின்ன வயதுக்காரங்க சமூகத்துக்கு நல்ல செயல் செய்யும் போது, சின்ன வயசுக்காரங்க சமூகத்துக்கு நல்ல செயல் செய்யும் போது அவங்க திருவடியை நான் விழுந்து நமஸ்கரிக்க முடியலையேங்கிற வருத்தம் இந்த தண்டத்தால இருக்குன்னாராம். இப்படி காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் மின்னு மிளிர்ந்த அந்த ஞான சூரியன் மகா பெரியவரை பற்றிய அதிசயங்கள் அற்புதங்கள் மீண்டும் மீண்டும் தொடரும். பாருங்கள், பலருக்கும் பரப்புங்கள் உங்கள் தரிசனத்தில்.